கலைஞர் உரிமை தொகை. இந்த கலைஞர் உரிமை தொகையை இந்த செப்டம்பர் மாதம் பதினஞ்சாந்தேதி எல்லாருடைய அக்கௌண்ட்லேயும் ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு அப்படின்னா, இந்த கலைஞர் உரிமை தொகை ஆரம்பித்து இந்த திட்டத்தை துவங்கி இந்த செப்டம்பர் மாதத்தோட ஒரு வருஷம் நிறைவு செய்ய போகிறாங்க திமுக அரசு, ஸ்டாலினுடைய தலைமையிலான அரசு. ரொம்பவே இது ஒரு வெற்றியான சக்ஸஸான திட்டம் அப்படிங்கிறத மகளிரும் ரொம்பவே கொண்டாடுறாங்க. எதிர்கட்சிகளை யாரையும் வாயடைக்க செஞ்சாங்க இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி வச்சு. காரணம் என்னென்னா, எதிர்கட்சியெல்லாம் சொன்னாங்க, இந்த திட்டத்தை தொடர்ந்து திமுகவால் செயல்படுத்த முடியாது, ஏன்னா நிதி நெருக்கடி அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, க ஏகப்பட்ட லட்சக்கணக்கான கடன் இருக்குது தமிழக அரசு மேலே, அந்த சூழ்நிலையில் இவங்க எப்படி மாதம் ஆயிரரூவா இத்தனை கோடி பெண்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னெல்லாம் எதிர்கட்சி குற்றச்சாட்டை வச்சாங்க. ஆனாலும் எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்குற விதமாக கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர் பதினஞ்சோட ஒரு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஆனிவர்சரியை கொண்டாட போகிறாங்க கலைஞர் உரிமை தொகை பெறுறவங்க. இந்த கலைஞர் உரிமை தொகை பெறுறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் மாதத்துக்கு மாதம் அதிகரிச்சுட்டே தான் போகுது. ஃபஸ்ட்டு முதற்கட்டமாக பல கோடி பெண்களுக்கு கொடுத்தாங்க. அதற்கு பிறகு பல லட்சம் பெண்களை அதில் எக்ஸ்ட்ராவாக ஜாயின் பண்ணாங்க. அடுத்த கட்டமாக அடுத்த மாதத்துல ஜாயின் பண்ணாங்க. எனக்கு வரலையே, உனக்கு வரலையே, மற்றவங்களுக்கெல்லாம் அனைத்து மகளிருக்கும் சொன்னாங்க, ஆனால் இவங்க யாருக்கும் முழுசாக கொடுக்கலையே அப்படின்னெல்லாம் நிறைய குற்றச்சாட்டு ஆரம்பத்தில் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரிப்படுத்தி ஒரு நல்ல பெயரை இந்த திமுக அரசாங்கத்துக்கு இந்த கலைஞர் உரிமை தொகை கொடுத்துச்சு. அவங்க பண்ண நிறைய திட்டத்தை அறிவித்த திட்டத்தில் இது ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லான திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மகளிருக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்ருக்காங்க திமுக அரசு. இதுக்காக அவங்க ஆண்டுக்கு பதினோராயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை செலவிடுறாங்க. இப்போ இவங்க சொன்ன ஒரு புது அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ இதில் வந்து அரசு ஊழியருடைய மனைவியாக இருந்தால் அவங்களுக்கு உரிமை தொகை கிடையாது அப்படின்லாம் ஆரம்பத்தில் சொன்னாங்க. ஆனால் இப்போ சொன்ன ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, முன்னாள் அரசு ஊழியர், அதாவது கவர்மெண்ட் பென்ஷன் வாங்குகிற அரசு ஊழியருடைய மனைவிக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி மாநகராட்சியில் வேலை பார்த்துட்டு இருக்கிற அதில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய மனைவிக்கும் இந்த மக மகளிர் உரிமை தொகை கிடைக்க கிடைக்க போகுது. அப்போது மாநகராட்சி ஊழியருடைய மனைவிக்கும் இந்த உரிமை தொகையானது ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி பல ல லட்சக்கணக்கான பெண்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய பேருக்கு இப்போ புது ஸ்மார்ட் கார்டு கிடச்சிச்சு. நான் கடந்த பதிவில் கூட நான் அதை போட்டிருப்பேன், ரேஷன் கார்டுக்காக உங்களுக்கு கிடைக்க போகுது ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இந்த புது ரேஷன் கார்டு இப்போ கையில் கிடைச்சவங்களுக்கெலாம் கூட அந்த இப்போ இனிமேல் கணக்கெடுத்து இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கும் இது வந்து வரவு வைக்கப்பட போகிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஒரு வருஷத்தில் திருமணம் ஆயிருக்கும்ல, புதுசாக திருமணமான பெண்கள், இளம் பெண்கள், அவங்களும் இந்த திட்டத்தில் சேர்க்க போகிறாங்க திமுக தலைமையிலான, ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசாங்கம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கிட்ட இந்த கணக்கெடுப்பில் வராங்க. இது வந்து எப்போ நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்னா, அண்ணா பிறந்த நாள் ஆன அன்னைக்கோ இல்லைன்னா திமுகவுடைய பவள விழா நடத்த போகிறாங்க. இந்த ரெண்டு தினங்களில் ஏதாவது ஒரு தினத்தில் இந்த அறிவிப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே வெளியிடுவாங்க. அதனால் நிறைய மகளிர்லாம் உற்சாக வெள்ளத்தில் இருக்காங்க. குறிப்பாக முன்னாள் அரசு ஊழியர்களுடைய மனைவி ரொம்பவே உற்சாக வெள்ளத்தில் இருக்காங்க. ஏன்னா கணவருக்கு மாதம் மாதம் பென்ஷன் கிடச்சிருது, எங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க. ஏன்னா எதுனாலும் நாங்கள் எங்கள் கணவர்கிட்ட தான் நாங்கள் போய் காசு கேட்க வேண்டியதாக இருக்குது. மாதம் ஆயிரரூவா கொடுத்தா எங்களுக்கு ரீசார்ஜுக்காகவும் நாங்கள் எங்களுடைய எங்கேயும் வெளியே போக வரத்துக்கு எங்களுக்கு செலவுக்காகவும் அப்படின்னு அவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் இப்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான், ம கலைஞர் உரிமை தொகை கிடைக்க போகிறது. அதே மாதிரி மாநகராட்சி ஊழியருடைய மனைவிக்கும் கிடைக்க போகுது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை. எது எப்படியோ நிறைய பெண்கள் இதில் புதுசாக ஜாயின் பண்ண போகிறாங்க. புதுசாக திருமணமானவங்க கூட மாதம் ஆயிரரூபா அவங்களுக்கும் கிடைக்க போகுது. இவ்வளோ நாள் ரேஷன் கார்டு இல்லாமல் பதிவு பண்ணிகிட்டு இருந்து இப்போ ரேஷன் கார்டை கையில் வாங்கினவங்களுக்கும் இந்த திட்டத்தில் சீக்கிரமாகவே சேர்ந்து அதுலேயும் அவங்களுக்கும் கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை கிடைக்க போகுது.